பிறக்க இருக்கும் 2025ஆம் வருடம் மக்களுக்கு கஷ்டம் தரக்கூடிய நிறைய நிகழ்வுகள் நடக்க இருக்கு. முக்கியமாக சுற்றுலா செல்லக்கூடிய மக்கள் நீர் மூலமாகவும் நெருப்பு மூலமாகவும் நிறைய விபத்துகள். குறிப்பிட்டு நம்ம பார்த்தோம்னா 10 அல்லது 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகள். நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல வர இருக்கும் 2025ஆம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க இருக்கோம். பிறக்க இருக்கும் 2025ஆம் வருடம் இது ஆங்கில வருடமாக இருந்தாலும் குரோதி வருடத்தின் பிற்பாதி பகுதி வருகிறது. குரோதி வருடத்தின் பிற்பாதி, அதாவது குரோதி வருடத்தின் பிற்பாதி பகுதி இந்த வருடத்தில் தான் முடிவடைய போகிறது. இந்த குரோதி வருடத்துல முற்பாதி, அதாவது முன்பகுதி ரொம்பவுமே நிறைய இயற்கை பேரிடர்களை சந்திச்சிருக்கோம். அது போலவே பிற்பாதி பகுதியும் இயற்கை சீற்றங்கள், இயற்கை பேரிடர்கள் போன்ற மக்களுக்கு கஷ்டம் தரக்கூடிய நிறைய நிகழ்வுகள் நடக்க இருக்கு. இயற்கை பேரிடர்களா இருக்கலாம் அல்லது தீ விபத்துகள், அதுவும் முக்கியமாக பெரிய தலைவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுவது, நோய் தொற்றுகள் பரவுவது, முக்கியமாக மக்களோட மனசுல வன்மம் ரொம்பவுமே அதிகரிச்சு காணப்படும். அதனால நிறைய பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் மக்களிடையே நிலவ வாய்ப்பு இருக்கு. இது ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கும் ராசி நட்சத்திரத்தின் படியும் நம்ம குறிப்பிடுறது கிடையாது. இது பொதுவான ஒரு பலன். முக்கியமாக சுற்றுலா செல்லக்கூடிய மக்கள் ரொம்பவுமே கவனமா இருக்கணும். வாகனங்கள்ல அடிக்கடி பயணம் செய்யறவங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். அதாவது நீர் மூலமாகவும் நெருப்பு மூலமாகவும் நிறைய விபத்துகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பிட்டு நம்ம பார்த்தோம்னா 10 அல்லது 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் உங்க குடும்பத்துல இருந்தாங்கன்னா அவங்கள ரொம்பவுமே கவனமா பாத்துக்கிறது அவசியம். தொழில் ரீதியாக, அதாவது ரியல் எஸ்டேட் போன்ற தொழில் ரீதியான வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் தரக்கூடிய வருடமாக இருக்கும். அதுவும் முக்கியமாக நீங்க தங்கத்துல முதலீடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. முதியவர்கள், உடல்நல குறைவால பாதிக்கப்பட்டிருக்கவங்க உங்களுடைய உடல் நலன்ல ரொம்பவுமே கவனமா இருங்க. 2024ஆம் வருடம் நிறைய இயற்கை பேரிடர்களை நம்ம சந்திச்சிருக்கோம். கிட்டத்தட்ட அதன் பாதிப்புகள் அதே போலதான் 2025ஆம் வருடமும் நம்ம சந்திக்க இருக்கோம். அதனால பிறக்க இருக்கும் 2025ஆம் வருடம் இறைவன் அருளால எந்த ஒரு இயற்கை பேரிடரும் மக்களை பாதிக்காத வண்ணம் இருக்கணும்னு, இயற்கையின் சீற்றங்கள் இந்த வருடம் மற்ற வருடங்களை விட அதிகமாக இருந்தாலும் அதன் பாதிப்புகள்ல இருந்து மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும்னு நானும் இறைவனை பிரார்த்தனை செய்யறேன். சென்ற வருடங்களை விட இந்த வருடங்கள், அதாவது இந்த 2025ஆம் வருடம் மக்கள் கவனமாக பாதுகாப்பாக உங்களுடைய உடைமைகளை நீங்க பாதுகாத்துக்கிறது ரொம்பவுமே அவசியமான விஷயமாக இருக்கு. அதனால வரப்போகும் வருடம் ரொம்பவுமே கவனமா இருக்க வேண்டிய வருடம். நம சிவாய.